அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 6/6/2024 வைகாசி மாதத்தின் 24ஆம் நாள் வியாழக்கிழமை அமாவாசை. மாலை 6:40 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க காலையில் குளிக்கும் நீரில் இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பத்தி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். அமாவாசை திதி என்பது குலதெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக இருக்கு. அதை போலவே இந்த நாள் தீய சக்திகள் நம்மை சுத்தி அதிகம் உலவும் நாளாகவும் இருக்கு. பொதுவாக அமாவாசை தினங்கள்ல தான் பாத்தீங்கன்னா ஏதோ வீட்டுல வந்து ஏதாவது தீய சக்தி இருந்தாலோ கண் திருஷ்டி தோஷங்கள் இருந்தாலோ அதை நீக்குவதற்கான பரிகாரங்கள் செய்வாங்க. அந்த நாள்ல தான் பாத்தீங்கன்னா இறந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைகிறதுக்கும் பரிகாரங்கள் செய்வாங்க. இப்படி நல்லதையும் கெட்டதையும் சரிபாதியாக கொண்ட நாளாக இருக்கக்கூடிய அமாவாசை நாட்கள்ல உங்களிடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் வெளியில போகணும், உங்களை சுத்தி நல்ல ஆற்றல் வரணும் அப்படின்னா மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்ப எளிதான விஷயம்தான். நம்ம சேனலை பொறுத்த மட்டிலும் எளிதான எளிமையான பரிகாரங்களையும் பூஜை முறைகளையும் தான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். இப்பதான் முதன் முறையா நம்ம சேனலை நீங்க பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அமாவாசை திதியில இப்ப நான் சொன்ன எல்லா விஷயத்துக்குமே பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருள், நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, தீய விஷயங்களை அகற்றும் விஷயமாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுக்குமே பொதுவாக பயன்படுத்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவகனி என்று அழைக்கப்படக்கூடிய எலுமிச்சம்பழம். ஒரு சுத்தமான எலுமிச்சம்பழத்தை எடுத்து, அதாவது கரும்புள்ளி இருக்கக்கூடாது, அதை நீங்க முகர்ந்து பார்க்கக்கூடாது, தரையில போட்டு உருட்டக்கூடாது. நல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதுல இருந்து கொஞ்சமா சாறு எடுத்துக்கோங்க. பித்தம் தெளியணும்னா எலுமிச்சஞ்சாறை தலையில தடவுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்லங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீவினை சக்திகளை அகற்றக்கூடிய சக்தி வாய்ந்த பொருள் இந்த எலுமிச்சை சாறு. சிறிதளவு எலுமிச்சை சாறு எடுத்து அதை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல கலந்து குளிச்சீங்க அப்படின்னா உங்களிடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிட்ட இருக்கிற தீய சக்திகளும் எதிர்மறை சக்திகளும் போயிருச்சு அப்படின்னா பண ஈர்ப்பு சக்தியும் மகாலட்சுமி கடாட்சமும் நம்ம கிட்ட பெருக ஆரம்பிக்கும். பண வசியம் உண்டாகும், பண ஈர்ப்பு சக்தி உண்டாகும். இப்ப நான் சொன்ன தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.